தங்களின் நிலையைப் போன்றதன்று என்றார்கள். உடனே இறைத்தூதர் சல் அவர்களின் முகத்தில் கோபத்தின் அறிகுறி தெரியும் அளவு கோபப்பட்டார்கள். பின்னா, நிச்சயமாக உங்கள் அனைவரையும் விட நான் அல்லாஹ்வை நன்கு அறிந்தவனும் அவனை அதிகம் அஞ்சுபவனுமாவேன் என்று இறைத்தூதர் சல் கூறினார்கள் என ஆயிஷா ரலி அறிவித்தார். எவரிடம் மூன்று தன்மைகள் அமைந்துவிட்டனவோ அவர் ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் சுவையை உணர்ந்தவராவார். அவை அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் ஒருவருக்கு மற்ற அனைத்தையும் விட அதிக நேசத்திற்குரியராவது, ஒருவர் மற்றொருவரை அல்லாஹ்வுக்காகவே நேசிப்பது, குப்ரிலிருந்து அல்லாஹ் அவரை விடுத்த பின் நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பது போன்று இறைமறுப்புக்கு திரும்பிச் செல்வதை வெறுப்பது என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என அனஸ் ரலி அறிவித்தார். மறுமையில் விசாரணைகள் முடிந்த பின் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலும் நரகவாசிகள் நரகத்திலும் நுழைந்து விடுவார்கள். பின்னர் உள்ளத்தில் கடுகளவேனும் ஈமான் எனும் இறைநம்பிக்கை இருப்பவரை நரகத்திலிருந்து வெளியேற்றி விடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுவான். உடனே அவர்கள் கறுத்தவர்களாக அதிலிருந்து வெளியேற்றப்பட்டு ஹயாத் என்ற ஆற்றில் போடப்படுவார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர்களில் ஒருவரான மாலிக் ஆற்றின் பெயர் ஹயா என்று நபி சல் கூறினார்களோ என்று சந்தேகப்படுகிறார். அவ்வாறு அவர்கள் அந்த ஆற்றில் போடப்பட்டதும் பெரும் வெள்ளம் பாயும் ஓடைக்கரையில் விதைகள் முளைப்பது போன்று பொலிவடைவார்கள். அவை வளைந்து மஞ்சள் நிறமாக இருப்பதை நீர் பார்த்ததில்லையா என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என அபூ சயீதுல் குத்ரி ரலி அறிவித்தார். குறிப்பு மகிழ்ச்சியான ஸ்மைலி. இதே ஹதீஸை உஹைப் அறிவிக்கும்போது ஹயா அல்லது ஹயாத் என்று சந்தேகத்தோடு அறிவிக்காமல் ஹயாத் என்னும் ஆறு என்று உறுதியாக குறிப்பிடுகிறார். மேலும் கடுகளவேனும் ஈமான் எனும் இறை நம்பிக்கை என்பதற்கு பதிலாக கடுகளவேனும் நன்மை என்ற வார்த்தையையும் குறிப்பிடுகிறார். நான் உறங்கிக் கொண்டிருக்கும்போது கனவில் மக்களில் சிலரைப் பார்த்தேன். அவர்களின் மீது பல விதமான சட்டைகள் அணிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் என்னிடம் எடுத்துக் காட்டப்பட்டனர். அச்சட்டைகளில் சில அவர்களின் மார்பு வரை நீண்டிருந்தன், இன்னும் சில அதற்கும் குறைவாக இருந்தன. உமர் இப்னு கத்தாப் தரையில் இழுபடும் அளவு நீண்ட சட்டை அணிந்தவர்களாக என்னிடம் எடுத்துக் காட்டப்பட்டார்கள் என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறியபோது நபித்தோழர்கள், இறைத்தூதர் அவர்களே, சட்டைக்கு என்ன விளக்கம் தருகிறீர்கள் எனக் கேட்டதற்கு மார்க்கம் என்று இறைத்தூதர் சல் அவர்கள் விளக்கம் தந்தார்கள் என அபூ சயீதுல் குத்ரி ரலி அறிவித்தார். அன்சாரிகளைச் சேர்ந்த ஒருவர் தம் சகோதரர் அதிகம் வெட்கப்படுவதைக் கண்டித்துக் கொண்டிருந்தபோது அவ்வழியே இறைத்தூதர் சல் அவர்கள் சென்றார்கள்.
உடனே அவரை கண்டிக்காதீர்கள், விட்டுவிடுங்கள். ஏனெனில் நிச்சயமாக வெட்கம் ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் ஓரம்சமாகும் என்று இறை தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லா இப்னு உமர் ரலி அறிவித்தார். மனிதர்கள் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வையன்றி வேறு யாருமில்லை, முஹம்மத் இறைத்தூதர் என்று உறுதியாக நம்பி தொழுகையை நிலைநிறுத்தி சகாத்தம் கொடுக்கும் வரை அவர்களுடன் போரிட வேண்டும் என்று நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். இவற்றை அவர்கள் செய்து விடுவார்களானால் தம்புயிர் உடைமைகளை என்னிடமிருந்து பாதுகாத்துக் கொள்வார்கள். இஸ்லாத்தின் வேறு உரிமைகளில் அவர்கள் வரம்பு மீறினாலே தவிர. மேலும் அவர்களின் விசாரணை இறைவனிடமே உள்ளது என்று இறைத்தூதர் சல் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லா இப்னு உமர் ரலி அறிவித்தார். செயல்களில் சிறந்தது எது என்று இறைத்தூதர் சல் அவர்களிடம் வினவப்பட்டதற்கு அல்லாவையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொள்வது என்றார்கள். பின்னர் எது எழ வினவப்பட்டதற்கு இறைவழியில் போரிடுதல் என்றார்கள். பின்னர் எது என்று கேட்கப்பட்டதற்கு அங்கீகரிக்கப்படும் ஹஜ் என்றார்கள் என அபூ ஹுரைரா ரலி அறிவித்தார். நபி சல் அவர்களுடன் நான் அமர்ந்திருந்தபோது நபி சல் ஒரு குழுவினருக்குக் கொடுத்தார்கள். ஒருவரை விட்டுவிட்டார்கள். அவர் எனக்கு மிகவும் வேண்டியவராவார். அப்போது நான், இறைத்தூதர் அவர்களே, ஏன் அவரை விட்டுவிட்டீர்கள்? அல்லாவின் மீது ஆணையாக அவரை நான் இறை நம்பிக்கையாளர் என்றே கருதுகிறேன் எனக் கேட்டதற்கு, அவரை முஸ்லிம் என்றும் சொல் என்று இறைத்தூதர் அவர்கள் கூறினார்கள். சிறிது நேரம் நான் மௌனமாக இருந்தேன். தொடர்ந்து நான் அவரைப் பற்றி நான் அறிந்திருந்த விஷயத்தை என்னையும் மீறி மீண்டும் மீண்டும் கூறினேன். அதற்கு இறைத்தூதர் சல் அவர்கள் பழைய பதிலையே கூறிவிட்டு, சதை நான் ஒரு மனிதருக்குக் கொடுக்கிறேன், ஆனால் நான் கொடுக்காதவர் என்னிடம் மிக நேசமானவராக இருக்கிறார். அவருக்கு நான் கொடுத்ததற்கு காரணம் ஏதும் கொடுக்காதிருந்தால் குற்றம் இழைத்து அதனால் அவரை இறைவன் நரகில் முகம் குப்புறத் தள்ளி விடுவானோ என்ற அச்சம்தான் என்றார்கள் என சத் ரலி அறிவித்தார்.